ஃபஸ்ட்டு இது மூணு தனித்தனியாக இருக்கும்.
ம்.
இந்த லாக் மாதிரி இருக்குங்களா, இது வந்து இது உள்ளே அழுத்திட்டு இந்த உள்ளே போட்டுட்டு நமக்கு எந்த இது வேணுமோ அந்த லாக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு மாட்டிக்கிட்டு
ம். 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 அப்ப மறைக்காதீங்க வீடியோவை.
ஃபஸ்ட்டு இதை கீழே விட்டுக்கிட்டு இந்த மாதிரி கீழே விட்டு விட்டுக்கிட்டு மேலே இது இப்படி வச்சு இந்த ஹோல்ஸ் இதை வச்சு இதை அழுத்தி பிடிச்சி எந்த இதுக்கு நல்லா டைட் ஆகுதோ அந்த லாக்கில் லாக் பண்ணிட்டு இப்படியே நின்று.
ஆ. ஆஹ. ம். அந்த லாக் அமுத்திக்கிட்டு. ம். இது அணைக்கிற மாடுதான், ஆனால் அணைக்காம கறக்கிறோம். ம். ஏன்னா அப்படி சொன்னால் தான் அவியலுக்கும் வீடியோக்காரருக்கு புரியும்.
ஃபஸ்ட்டு இது மூணு தனித்தனியாக இருக்கும்.
ம்.
இந்த லாக் மாதிரி இருக்குங்களா, இது வந்து இது உள்ளே அழுத்திட்டு இந்த உள்ளே போட்டுட்டு நமக்கு எந்த இது வேணுமோ அந்த லாக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு மாட்டிக்கிட்டு
ம். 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 அப்ப மறைக்காதீங்க வீடியோவை.
ஃபஸ்ட்டு இதை கீழே விட்டுக்கிட்டு இந்த மாதிரி கீழே விட்டு விட்டுக்கிட்டு மேலே இது இப்படி வச்சு இந்த ஹோல்ஸ் இதை வச்சு இதை அழுத்தி பிடிச்சி எந்த இதுக்கு நல்லா டைட் ஆகுதோ அந்த லாக்கில் லாக் பண்ணிட்டு இப்படியே நின்று.
ஆ. ஆஹ. ம். அந்த லாக் அமுத்திக்கிட்டு. ம். இது அணைக்கிற மாடுதான், ஆனால் அணைக்காம கறக்கிறோம். ம். ஏன்னா அப்படி சொன்னால் தான் அவியலுக்கும் வீடியோக்காரருக்கு புரியும்.